கொத்தமல்லி தொக்கு செய்ய போகிறேன். பேத்தி கொத்தமல்லி தொக்கு கேட்டால் அதனால் செய்ய போகிறேன். அது பாருங்கள், என் வாணலில் வச்சுருக்கேன், எண்ணெய் ஊற்றிருக்கேன், ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் பெருங்காயம் போட்டு பொரிச்சுக்குவோம். இதை பாருங்கள், பெருங்காயம் பொரிஞ்சிட்டுது. மிளகா போடுறேன். மிளகா பெருங்காயம் அதை அப்படியே எடுத்துப்போம். உளுத்தம்பருப்பு உளுந்து வறுக்கிறேன். கொத்தமல்லி தொக்குக்கு உளுந்து. இதெல்லாம் செஞ்சு வச்சுக்கிட்டோன்னு வச்சுங்க, வெயில்னால இன்றைக்கி நீர் பூட்டின சாதம், தண்ணி ஊற்றி சாதத்தை ராத்திரியில் இந்த கொத்தமல்லி தொக்கு, மாங்காய் ஊறுகாய், நார்த்தங்காய் பச்சடி, வத்த குழம்பு வச்சு வச்சுக்கிட்டா அது எல்லாம் தொட்டு சாப்பிட்டா ரொம்ப இன்பமாக இருக்கும். சாதம் தண்ணி ஊற்றி அதிலே கடுகு தாளித்து கருவேப்பிலை ரெண்டு பிச்சு போட்டு மோர் சொட்டு ஊற்றி வச்சுட்டோன்னு வச்சுங்க, நல்லாயிருக்கும், சாப்பிட இன்பமாக இருக்கும். உப்பு போட்டு வச்சிடணும். அதை எடுத்து சாப்பிட்டா மத்தியானம் சூட்டோடு தண்ணி ஊற்றி வச்சிடணும். ராத்திரிக்கு சாப்பிடும்போது ஆனந்தமாக தூக்கம் வரும், நல்லாயிருக்கும். எல்லாம் நம்ம கைப்பக்குவம் செய்கிறது தாங்க எல்லாமே டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். சமையலில் இன்ட்ரெஸ்டோடு செய்யணும். செஞ்சு சாப்பிட்டா அதில் ஒரு சுகந்தாங்க. அதை மாதிரி செஞ்சு போடுங்க வீட்டுக்காரவங்களுக்கு, பிள்ளைக்கு, எல்லாருக்குமே அருமையாக இருக்கும். இந்த பாருங்கள், வறுபட்டு போச்சு. கொத்தமல்லி தொக்குக்கு வறுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். அதில் புளி, நமக்கு தேவையான புளி, அதுக்கு தகுந்த உப்பு. இதை பாருங்கள், வந்து கொத்தமல்லி இதை வச்சுருக்கேன் பாருங்கள். இதை பொடி பண்ணிக்கிட்டு அப்புறமா போடணும் கொத்தமல்லியை, ஏன்னா தண்ணி விட்டு போயிடும். நான் அரைச்சிக்கிட்டு காட்டுறேன். இதில் கொஞ்சோண்டு வெல்லம் சேர்க்கணும். இதை பாருங்கள், துளியோண்டு வெல்லம். அதான் இதை அரைச்சிக்கிட்டு காட்டுறேன். இதை பாருங்கள், அரைச்சாச்சு. மிளகா, உப்பு, புளி எல்லாத்தையும் போட்டு அரைச்சிக்கிட்டு உளுத்தம் பருப்பெல்லாம் அரைச்சிட்டு வழிக்க போச்சு தான் கொத்தமல்லியை போட்டு ஒரு சுற்று சுற்றி வழிக்கணும். இதாங்க. இது இன்னும் ஊற ஊற நாளைக்கு பார்த்தீங்கன்னா பொல பொலன்னு போயிடும். ஏன்னா உளுந்து ஊறணும்ல, அதில் உளுத்தம் பருப்பு அதில் ஊறினதும் நல்லா பொல பொலன்னு இருக்கும். வெல்லமும் அதில் போட்டிருக்கேன். சூப்பராக இருக்குங்க. செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு கமெண்ட் பண்ணுங்கள். என் பேத்தி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும் சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு, உப்புமாவுக்கு. இதை செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது ரெசிபி வேணும்னா நீங்கள் போட்டிங்கன்னா நான் போடுவேன், பார்த்துக்கலாம். நிறைய தோசையிலே வெரைட்டி வெரைட்டியாக தோசை இருக்குங்க. முடக்கத்தான் தோசை, கல்யாண முருங்கை தோசை, பசலைக்கீரை தோசை, மோர் தோசை, புளி தோசை, எல்லா தோசை தோசை தக்காளி தோசை நிறைய இருக்குது. வெரைட்டி வெரைட்டியாக இருக்குது. எது வேணுமோ சொன்னீங்கன்னா அந்த இது வாங்கலாம், ஷேர் பண்ணிங்க.